My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
மலையாளத்தில் வெளியாகி நல்ல வசூலை குவித்த மஞ்சுமேல் பாய்ஸ் பட தயாரிப்பாளர்களுக்கு எதிரான பண மோசடி வழக்கின் விசாரணையை அமலாக்கத்துறை தீவிரப்படுத்தியுள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் வெளியான மஞ்சுமேல் பாய்ஸ் உலகம் முழுவதும் இருநூற்று ஐம்பது கோடி ரூபாயை வசூல் செய்தது. கேரளாவின் ஆலப்புழா மாவட்டத்தில் உள்ள அரூர் பகுதியைச் சேர்ந்த சிராஜ் என்பவர் கொடுத்த புகாரின் பேரில் மரடு காவல் நிலையத்தில் மஞ்சுமேல் பாய்ஸ் தயாரிப்பாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த புகாரில், இந்த திரைப்படத்திற்காக ஏழு கோடி ரூபாயை நான் முதலீடு செய்தேன். படத்தின் தயாரிப்பாளர்கள் படம் வெளியான பிறகு படத்தின் லாபத்திலிருந்து நாற்பது சதவீத தொகையை பங்காக தருகிறேன் என்று கூறியிருந்தார்கள். நானும் காத்திருந்தேன். ஆனால் எனக்கு இதுவரை ஒரு ரூபாய் கூட பணம் தரவில்லை என்று குற்றம் சாட்டியிருந்தார். தற்பொழுது இந்த பண மோசடி வழக்கை அமலாக்கத்துறை கையில் எடுத்து விசாரணையை தொடங்கியுள்ளது. கடந்த வாரம் கொச்சியில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் இப்படத்தின் தயாரிப்பாளர்களில் ஒருவரான ஷான் ஆண்டனியிடம் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தியுள்ளது. தொடர்ந்து மற்ற தயாரிப்பாளர்களான ஷௌபின் ஷாஹிர், பாபு ஷாகிர் ஆகியோரிடமும் விசாரணை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. சமீபத்தில் வசூலில் அசத்திய திரைப்படத்தின் தயாரிப்பாளர்கள் அமலாக்கத்துறை வளையத்தில் சிக்கியுள்ள சம்பவம் கேரள சினிமா வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.